வணக்கம் அக்கா kanimozhi அவர்களே, நீங்கள் annamalai அண்ணன் அவர்கள் போட்டிருந்த பதிவுக்கு பதில் பதிவு போட்டிருந்தீங்க. அதாவது
கேட்கறது என்ன, அதாவது சிபிஎஸ்சி தனியார் பள்ளிகளில் மூன்று மொழி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் கவர்மெண்ட் நடத்துகிற, தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகிற பள்ளியில் ரெண்டு மொழி தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதுலேயும் மேக்சிமம் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் தான் ரெஃபர் பண்ணுறாங்க. கரூரில் மூணு ஸ்கூலில் தமிழ் மீடியத்தில் ஜீரோ மாணவர்கள். மூணு ஸ்கூலில் தமிழ் கரூர் மாவட்டத்துக்குள்ள மூணு ஸ்கூலில் ஜீரோ மாணவர்களாக இருக்காங்க தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்க. அப்படி இருக்கிற போது நீங்கள் எந்த தமிழை வளர்த்தீங்கன்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு வேணால் கனிமொழின்னு உங்கள் அப்பா அழகாக பேர் வச்சிருக்கலாம் நல்ல தமிழில். பட் ஆனால் இங்கே யாரும் தமிழை வளர்க்கல. ஏன் அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ கவர்மெண்ட்டு ஸ்கூலில் நீங்கள் மூணு மொழியை சொல்லி கொடுங்க, தமிழை கட்டாயமாக்குங்க. இப்போ கரூரில் வந்து மூணு ஸ்கூலில் வந்து தமிழே இல்லை, தமிழ் மீடியத்திலே சேரல, அவங்க எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிற போது இப்போ மும்மொழி கொள்கையில், புதிய கல்விக் கொள்கையில் தமிழ் கட்டாய பாடம் அப்படிங்கிற போது யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தமிழை படிப்பாங்க. அதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னா, இல்லை இல்லை ஹிந்தி வந்துடும், சமஸ்கிருதம் வந்துடும் அப்படின்னா இது என்ன அர்த்தம்னு தெரில. உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒழுங்காக தமிழில் பேர் வச்சிருக்கிறாங்களா? உங்கள் அண்ணன் குடும்பத்தில் எல்லாருமே வந்து சமஸ்கிருத கலப்போட தான் பேரே வச்சிருக்கிறீங்க. அப்புறம் என்ன சமஸ்கிருதம் வந்தால் என்ன? உங்கள் வீட்டுக்குள்ளேயே சமஸ்கிருதம் பூந்துருச்சு, இதில் வந்து ஸ்கூலில் வந்து சமஸ்கிருதம் பூந்தா என்னன்னு கேட்குறீங்க. சரி ரைட், இங்கே யாரும் சமஸ்கிருதத்தையும் திணிக்கல, ஹிந்தியும் திணிக்கல. யார் யாருக்கு என்ன மொழி பிடிச்சிருக்கோ எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் ஆட் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு வந்து நவீன தீண்டாமை இது. அதாவது காசு இருக்கிறவனுக்கு மட்டும் மூணு லாங்குவேஜ், உங்களை மாதிரி ஏழை வாழ மக்கள்லாம் ரெண்டு லாங்குவேஜ் தான் படிக்கணும். அதாவது எப்படி ரெட்டை குவளை டம்ளர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி இந்த திமுக அரசாங்கம் நம்ம இல்லாதப்பட்ட மாணவ செல்வங்களுக்கு இப்பல இருந்தே உணர்த்துறாங்க. அதாவது காசு இருக்கிறவங்கலாம் மூணு லாங்குவேஜ் படிச்சிருவான், நீ ரெண்டு லாங்குவேஜ் தான் படிக்கணும். நீ ரெண்டு லாங்குவேஜ் படிச்சு நீ காசு இல்லாதவன் காசு இல்லாதவன் நீ வந்து தாழ்த்தப்பட்டவன் எப்படி குத்தி குத்தி காட்டுறாங்களோ அது மாதிரி இப்போ வந்து இல்லாதப்பட்ட மாணவர்களை நீ ரெண்டு லாங்குவேஜ் தானே படிச்சிருக்க, அப்ப நீ இல்லாதப்பட்டவன் அப்படின்னு அந்த பிஞ்சு உள்ளங்கள்ல இப்ப இருந்தே திணிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் எங்க குற்றச்சாட்டு. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டு புதிய கல்விக் கொள்கையில நடத்தினா என்ன, இங்க எல்லாரும் வளர்ந்துட்டா நமக்கு எவன்டா போஸ்டர் ஒட்டுவான், நமக்கு எவன்டா கம்மை தூக்கிட்டு வருவான், நமக்கு எவன்டா பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்குவான், நமக்கு எவன்டா வந்து பஸ்ஸு கண்ணாடியை உடைப்பான், நமக்கு எங்கடா இன்ப நதிக்கு வாழ்கன்னு சொல்லுவாங்கிற கவலையினால நீங்களெல்லாம் அந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க இதுக்கு வாங்க, சிபிஎஸ்சியில ரெண்டு மொழி மூணு மொழி இருக்கா, இல்ல இல்ல தமிழ்நாட்டுல நாங்க ரெண்டு மொழி தான் அப்படின்னு சொல்லி சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தைரியம் இருந்தா நிறுத்துங்க, அந்த பாடத்திட்டத்தை நிறுத்துங்க. நிறுத்திட்டு ரெண்டு மொழி தான் சொல்லி கொடுக்கணும், இல்லைன்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலும் கெட் அவுட்டுன்னு சொல்லுங்க தைரியம் இருந்தா.
அதுக்கு வக்கு கிடையாது. ஆனா இல்லாதப்பட்ட மாணவன்கிட்ட நீ வந்து பார்ஷியாலிட்டி கேட்குற. இதுதான் நவீன தீண்டாமை. இது இது நீங்க எல்லாம் சமத்துவம் வெங்காயம்னு பேசிக்கிட்டு இந்த ஏழை குழந்தைகள் மீது நீங்க நவீன தீண்டாமையை கடைபிடிக்கிறீங்க. தயவு பண்ணி அவர்லாம் ரொம்ப படிச்சவர், அவருக்கெல்லாம் அப்படி பதில் போட்டு அசிங்கப்பட்டுக்காதீங்க. நன்றி, வணக்கம். kanimozhi அக்கா, உங்க குழந்தைங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் வேணாலும் படிக்க வைக்கலாம். ஏன்னா உங்கள்கிட்ட கோடி கோடியா இருக்கு. எங்களை மாதிரி ஏழைப்பட்ட மக்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தயவு செஞ்சு மூணு லாங்குவேஜ் சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.